எல்லா சொத்தையும் ராமேஸ்வரி பேருக்கு மாத்த போறாராம். அதெல்லாம் இருக்கட்டும், நமக்கு இங்க அப்படி என்ன குறை இருக்கு? இங்க பாருங்க, ராமேஸ்வரியும் என் வயித்துல பிறந்தாங்கிற மாதிரியே நம்ம நினைச்சுக்கலாம். இப்ப அதிகமா யோசிக்காதீங்கம்மா, தூங்குங்க. ம்.
நான் ஒன்னும் தூங்கல, நீ தான் தூங்கிட்டு இருக்க பாவரி. தாய் பாசம்னா என்னன்னு உனக்கு எப்படி தெரியும்? பாவனி சின்ன பொண்ணு. அப்புறம் எல்லாரும் சொல்லுவாங்க, யாரும் யாருக்கும் நல்லது செய்ய மாட்டாங்கன்னு. ம், செத்து போன அம்மாவையும் அப்புறம் உயிரோட இருக்கிற பொண்ணையும் சந்திக்க வைக்கிறதுக்கான வழிய நான் முடிவு பண்றேன்.
அடேங்கப்பா மாருதி, நீ இங்க வந்திருக்க? வாவ், நீயும் ஹனுமானோட பக்தனா?
என்னோட பிரபு ஸ்ரீராமர்.
ஃப்ரெண்டு கிடையாதுல்ல? ஹனுமான் என்னோட ஃப்ரெண்டு தெரியுமா?
உனக்கு ஹனுமானை தவிர வேற எந்த ஃப்ரெண்டும் கிடையாதா?
மாருதி, நீயும் என்னோட ஃப்ரெண்டு தான். ஆனா சாரி, என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்ட் ஹனுமான் மட்டும்தான். ஓ, பேசிக்கிட்டே நான் இந்த விஷயத்தை மறந்துட்டேன், சாரி. என்னோட லட்டு. மாருதி, இது என்னது?
ல லட்டு.
அதை தானே நானும் கேட்குறேன். நீ தானே சொன்ன எதுவும் சாப்பிட மாட்டேன்னு.
அதை நான் பறிக்கிற பழங்களுக்காக தான் சொன்னேன். அப்புறம் நான் இன்னொரு விஷயமும் சொன்னேன், அதை நீ மறந்துட்டேன்னு நினைக்கிறேன்.
என்ன விஷயம்?
எந்த சாப்பாடுல என் பேர் எழுதியிருக்கோ அது கிடைக்கும்னு சொன்னேன்.
Very smart. ஆனா இந்த லட்டுவை என்னோட ஃப்ரெண்டு ஹனுமானுக்கு தான் கொண்டு வந்தேன். அப்படி பார்த்தா இதுல ஹனுமானோட பெயர் தான் எழுதியிருக்கு.
ரெண்டும் ஒன்று தான். நான் சாப்பிட்டாலும் இல்லை உன் ஃப்ரெண்டு சாப்பிட்டாலும், அதாவது நானும் உன் ஃப்ரெண்டு தானே.
என்னென்ன முட்டாள்னு நினைச்சியா? இப்பவே உடனே என் ஃப்ரெண்டு ஹனுமான் கிட்ட மன்னிப்பு கேளு.
<laughs> இது எப்படி பண்றது?
I am sorry Hanuman. இப்படி
<laughs>
கல்லில் ஆன சிலையும் தானே மன்னிப்பு கேட்கவா? இறைவன் என்று சொல்கிறாயே குரங்கு பொம்மைதானே. ஏய் ஹனுமான்னு சொல்லு. இந்த பையன் அப்பாவி, இறைவா இவனை மன்னியும், உன்னை பற்றி தெரியாதா? மாருதி மேலே கோபமாக எங்கே போய் கொண்டிருக்கிறாய்? இப்படியே நீ பேசிட்டு இருந்தா உன்னைய விட்டு போயிடுவேன். சரிதான் சரிதான், பொறுமையா சொல்லு, யார் இந்த ஹனுமானுதான்? சொல்லி உனக்கு புரியாதே சுட்டி வால் குட்டி நீ.
இப்ப உன்னை யாரு காப்பாத்த போறாங்க ராமேஸ்வரி?
என்ன இருக்கு ஹனுமான் கிட்ட எப்பவும் இவனை நம்புற? உனக்கு எதுவும் தெரியாம ஏன் இப்ப கத்துற? நல்ல மனமும் நல்ல குணமும் ஹனுமான் கிட்ட இருக்குது. இன்பத்திலும் துன்பத்திலும் என் கூட இருப்பாரே. நானும் அவனும் ஒண்ணு தானே, நானும் இறைவன் ஆகல. உன்னை போல சைத்தானுக்கு சொல்லியும் புரியாதே. ராமாயணத்தை பார்த்திருக்க அங்கே ஹீரோ ராமர் தான். உந்தன் பெரிய ஹனுமானுக்கோ சேவைதான் ஒரு வேலையா? சரியா புரிஞ்சே உன்னை நானும், நீ நிஜமா ஒரு பாவியா? ராமருக்கு ஹனுமான் கூட உதவிகள் பல செய்தாரே.
இவனும் தான் ஒரு அப்பாவி, இறைவா இவனை மன்னியும். உன்னை பற்றி தெரியாதா நீயும் வீர ஹனுமனே.
லட்டு சாப்பிடு சுப்பு, லட்டு சாப்பிடு. கொண்டாடு கொண்டாடு.
அம்மா,
கவனமா கேளு.
அம்மா, இது கத்துற சத்தம் இல்ல, இங்க வேற ஏதோ கேக்குதே. வேற ஏதோ நடந்திருக்கு. இந்த கிழவி ஒரு நாள் என்னையும் ஜோலி பிடிச்சிருவா போல. அம்மா, நான் என்ன சொல்றேன்னா உங்க கிராமத்துக்கே திரும்ப போயிருங்க. ஏன்னா உங்களோட மந்திர தந்திரம் எல்லாம் இங்க ஃபெயில் ஆயிருச்சு. வலியை பொறுத்துக்க முடியலையாம்மா?
இது வலி இல்ல, கோபம். உன்னோட நாக்க கட்டுப்படுத்து, இல்லைன்னா.
நான் உங்ககிட்ட சொன்னேன், கொல்லணுமா வேண்டாமாங்கிறது உங்க கையில தானே இருக்கு.
நான் ஓட வேண்டிய அவசியம் கிடையாது. நான் ஒத்துக்கிறேன், இந்த வேலை கஷ்டமாயிடுச்சு. ஆனா என்னோட தாக்குதல் எப்பவும் நிக்கவே நிக்காது. நல்ல வாய்ப்பு தான். நாளைக்கு ராத்திரி ராகவேந்திர மோகினியும் நகரத்துக்கு போறாங்க.
அதுக்கு
நான் எப்படிப்பட்ட ஒரு ஆளை கூப்பிட போறேன்னா, அவன் கால் பட்ட உடனே எதிரி அழியறத யாராலையும் தடுக்கவே முடியாது.
யாரு?
ம், இருக்கான்.
யார் அது?
அவன் யாருன்னா சாது பைல்வான்.
என்னை விட்டுரு, என்னை விட்டுரு, என்ன எதுவும் பண்ணிடாத, என்னை விட்டுடு.
எனக்கு எவனை பார்த்தும் பயம் இல்லடா.
உனக்கு கெஞ்சி கேட்கிறேன், என்னை விட்டுடு, என்னை விட்டுடு.
கடவுளை பார்த்தா கூட பயப்பட மாட்டேன்.
சீக்கிரம் துறையா.
ஆ ஆ
வேணாம் வேணாம் வேணாம், என்ன பண்ணிடாத, எதுவும் பண்ணிடாத, ப்ளீஸ் ப்ளீஸ், வேணாம், விட்டுரு
எந்திரிடா.
என்ன சார், எதுக்கு இவனை போட்டு அடிக்கிறீங்க?
விட்டுரு விட்டுரு விட்டுரு, என்ன விடு, என்ன விடு.
அடிக்கல,
ஆ
அமைதிப்படுத்தின. என்ன டிஸ்டர்ப் பண்ணா தூங்கிக்கிட்டு இருக்கும் போது கரண்டியை தேய்ச்சிக்கிட்டு இருக்கா. அடுத்த முறை இவனை நிரந்தரமா தூங்க வச்சிடுவேன் தெரியுமா?
என்னங்க பைல்வான், எதுக்கு உங்க சக்தியை இவங்கிட்ட வீணாக்குறீங்க?
ம் ம்
இத பாருங்க, ஜட்ஜ் உங்களுக்கு ஜாமீன் கொடுத்துட்டாரு. நீங்க விடுதலையாக போறீங்க.
ஆ ஆ ஆ
விடுதலை இப்பவே உடனே விடுதலை.
ஏய், என்னையா சும்மா விடுதலை விடுதலை கதடிச்சிட்டு இருக்க?
ஆ ம் ஆ
ஒருவேளை ஜாமீன் கிடைக்கலன்னாலும் அப்ப கூட நாளைக்கு ராத்திரி நான் இங்க இருக்க மாட்டேன். உங்க ரெண்டு பேரோட கழுத்தை இங்கே நெரிச்சு போட்டுட்டு இங்க இருந்து பறந்து போய்கிட்டே இருப்பேன். நான் சொல்றது உங்க மரமண்டையில ஏறுதா?
எங்களையுமா சாது பாபா, நாங்க உங்களுக்கு எவ்வளவு சேவை பண்ணிருக்கோம்.
ஏ வாய மூடு, பேசாத. டியூட்டிய சேவைன்னு சொல்லுவியா? போடா. அவன் இருக்கானே என்னுடைய எதிரி தேவ் சரண், எனக்கு எதிராக கம்ப்ளைண்ட்டையும் கொடுத்துட்டு உடன்கட்டை ஏறுறதுக்காக அங்க ஓடிக்கிட்டு இருக்கானா? ஆனா நான் இங்க அரசாங்க விருந்தாளியா இருக்கிறேன். இது நடக்க கூடாது.
என்ன சொன்னாரு? அரசாங்கம் விருந்தாளி ஆக்கிட்டாங்களா? ஒரு மொத்த குடும்பத்தையும் இவனோட கையால கொன்னு இருக்கான். அப்படி இருக்கும்போது இவனை ஜெயில பிடிச்சு போடாம முதலமைச்சரா வாக்குவாங்க.
அட, அதுல என்ன வித்தியாசம் இருக்கு?
ஆ, இன்னொரு விஷயம், நான் அடுத்த முறை உள்ள வர்றதுக்கு முன்னாடி இங்க புது சமயக்காரனை மாத்தல, அப்புறம் உங்க ரெண்டு பேரையும் இங்க இருந்து நான் மாத்திருவேன்.
சீக்கிரம் துறையா, நீங்க போங்க. வந்துட்டானா? யோ, கடையை மூடியா சீக்கிரம்.
ஆ கௌசல்யா, நான் வெளியே போய் பார்க்கறேன். நீ கதவை உள்ள இருந்து பூட்டிக்கோ.
இல்ல, அவன் ஒரு மிருகங்க. அவனு நீங்க வெளியில போகாதீங்க. அது என் மேல சத்தியம்.
ஒருவேளை நான் வெளியே போலனா அப்புறம் அவன் உள்ள வந்துடுவான். என்ன என்னை போக விடு கௌசல்யா. இல்லனா நம்மளோட பையனுக்கும் அது ஆபத்து.
உன்னோட முட்டாள்தனத்துக்கு எல்லையே இல்ல தேவச்சரண். எனக்கு எதிராகவே சாட்சி சொல்லிருக்கல்ல நீ. இந்த ஜாம்பவானுக்கு எதிராவா?
நன்றி சொல்லு சாது. நான் நீதிமன்றத்தில் உனக்கு எதிராக சாட்சியா மட்டும்தான் இருந்தேன். நான் ஜட்ஜா இருந்திருந்தா அப்புறம் நீ எப்பவோ தூக்கு கையில தொங்கி இருப்ப.
இப்போ நான் உனக்கு தூக்கு கைத்த கொடுக்கறேன். இங்க பாரு, இதுதான் உன்னை அழிக்க போற ஆயுதம். எனக்கு யாரை பார்த்தும் பயம் இல்லடா. கடவுளுக்கே பயப்பட மாட்டேனா?
ஏங்க, எழுந்துருங்க, எழுந்துருங்க. நீ என்ன அமைதிய பாத்துக்கிட்டு இருக்க? உன்னுடைய பக்தர்களுடைய கதறல் உன் காதுல கேக்குறதே இல்லையா? கேக்குதுன்னா நான் சொல்றது கேளு. இந்த ராட்சசனை வதம் பண்ணிடு. இல்லனா இதுக்கப்புறம் உன் முகத்தை நான் எப்பவும் பார்க்கவே மாட்டேன்.
பாத்தியா எவ்வளவு சாதாரணமா சுத்திக்கிட்டு இருக்கு பாத்தியா?
அதைத்தான் நானும் பார்க்கறேன்.
போதும், இதுக்கு மேல என்னால காத்துட்டு இருக்க முடியாது.
இப்போ ஏற்கனவே ரொம்ப நேரம் ஆயிருச்சு.
ராகவும் மோகினியும் நகரத்துக்கு போறாங்க. இதுதான் சரியான வாய்ப்பு.
நானும் ரொம்ப நேரமா இந்த வாய்ப்புக்காகத்தான் காத்துக்கிட்டு இருக்கேன்.
இன்னும் பெருசாயிடுச்சுன்னா அப்புறம் பிடிக்கிறது கஷ்டமாயிடும்.
இப்பவே இதை பிடிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட வேண்டியது இருக்கே. ஆனா சாப்பிடுறதுக்கு கஷ்டமே இல்லை. பிடிச்சதுக்கு அப்புறம் சமைச்சிடலாம். நான் இப்ப போய் அதை பிடிக்கவா? இதுல ஏன் தப்பு என்ன இருக்கு?